அண்ட் அவருடைய ரீசெண்ட் அந்த டீசர் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, பயங்கர இம்ப்ரெசிவாக சித்தார்த்தோடைய நடிப்பில் வந்த அந்த இது வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அதே மாதிரி மில்லியன் டாலர் அவங்க எடுக்கிறது எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்குது. அண்ட் வந்து ஒரு புது கதையாக்கங்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு இடத்த நோக்கி நகர்கிற ஒரு தயாரிப்பாளர்களாக அவங்க இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இந்த சமயத்தில் வந்து முக்கியமானதாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி வந்து நிறைய யங் ப்ரொடியூசர்ஸ் வந்திருக்காங்க. அண்ட் ஏற்கனவே இருந்த தயாரிப்பு மாடலை கொஞ்சம் மாற்றக்கூடிய இடத்துல வந்து இன்றைக்கி வந்து தமிழ் சினிமா மாறி இருக்குது. அஃப்கோர்ஸ் படம் ரிலீஸ் பண்ணுறதுலையும் படம் விற்கிறதுலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கி படம் விற்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா கார்ப்பரேட் வந்து இன்றைக்கி வந்து அவங்க முடிவு பண்ணுறாங்க எந்த படம் வாங்கணும், எந்த படம் வாங்கக்கூடாது. அது எல்லாமே அவங்க கையில் இன்றைக்கி வந்து மாறிடுச்சு. அவங்களுக்கு தேவையான படங்கள் வந்து பெரிய படங்கள் தான், சின்ன படங்கள் அவங்களுக்கு வந்து தேவையே கிடையாது பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு. பட் ஆனால் அவங்களுக்கு சின்ன படங்கள் எப்போ அவங்களுக்கு தேவைப்படுதுன்னா, ஒருவேளை அந்த படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகி ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னா, சக்ஸஸ் கூட என்னவா அவங்க பார்க்குறாங்கன்னா, ஒன்று வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகிறது எப்படி அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி வந்து பட்ஜெட்டில் இதை பண்ணியிருக்காங்க, அப்புறம் தேட்டரில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கு என்ன மாதிரி நாய்ஸ் க்ரியேட் ஆகிருக்கு, அந்த நாய்ஸ் வந்து ஓடிடியில் வந்து ஸ்டேட்டு எடுத்துக்கிறாங்களா இல்லை வந்து பேப்பர் வியூ எடுத்துக்கிறாங்களா, மாதிரி நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கி வந்து போயிட்டுருக்கு. ஒரு படத்தை எடுத்து தயாரித்து ரிலீஸ் பண்ணுறது வந்து பெரிய பெரிய கஷ்டம். அதை விற்கிறது, விற்பனையை வந்து நம்ம திருப்பி எடுக்கிறது அப்படின்றதும் ஒரு பெரிய சிக்கலான விஷயம். இந்த சமயத்துலேயும் சில படங்கள் வந்து மக்கள்கிட்ட பெரும் ஆதரவு பெற்று பல கோடிகளை சம்பாதிக்கிற படங்களாகவும் இருக்குது. அதுக்கு உதாரணம் million dollars baby, million dollars production வந்து நம்ம வந்து சொல்லலாம். பல கோடி இல்லை, அவங்க இப்போ தான் வளர்ந்து வராங்க. அந்த பல கோடி பெறுவதற்கான வாய்ப்பை அவங்களுடைய ப்ரொடக்ஷன் நிறுவனம் பெறும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்களுடைய அப்புறம் வந்து இன்னும் இப்போ இவர் ரப்பர் பந்துன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாலிடிக்ஸை பேசினாலுமே ஜனரஞ்சகமாக மக்கள்கிட்ட பெரிய ரீச் ஆகி பெரிய அளவில் வந்து வசூலாச்சு. அந்த வாழையை நம்ம வந்து சொல்லலாம். வாழையுமே வந்து ஒரு பெருவாரியான மக்கள்கிட்ட போயிட்டு சேர்ந்து பெரிய அளவில் வந்து ரீச் ஆன, அதுவும் வணிக ரீதியாக பெரிய வெற்றி பெற்ற ஒரு படமாக வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து படம் எடுக்கிறது, படம் தயாரிக்கிறது அப்படின்னு சிக்கலாக இருந்தாலுமே ஒரு யூனிக்கான ஐடியாஸு, ரொம்ப ஒரு ஒரிஜினலான வாய்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய வேல்யூஸ் க்ரியேட் ஆகிருக்கு. அதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கிற எல்லா film makers and creators and actors எல்லாருக்குமே வந்து சொல்லிக்க விரும்புகிறது என்னென்னா, இன்றைக்கி நமக்கான ஸ்பேஸ், அதாவது நமக்கான வாய்ப்புகள் வந்து திறந்து தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போது நம்ம பெரிய பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நான் படம் பண்ண ஆரம்பிக்கிறப்போ நானுமே நிறைய இடத்துல கதை சொல்லியிருக்கேன். கதை கேட்டு நிறைய பேர் சிரிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களால படம் பண்ண முடியாமல் போயிருக்கு. படம் பண்ணுறப்போ நிறைய சிக்கல்கள் இருந்திருக்கு. ஆனால் வந்து நான் யோசிச்சு பார்க்குறேன், என்னோடய ஜேர்னியை நான் யோசிச்சு பார்க்குறேன். ஒவ்வொரு முறையும் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறப்ப எனக்கு நிறைய ப்ரெஷர் இருந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் வந்து திரைப்படம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நண்பர்களாக இருக்கலாம், இல்லை வெல்விஷர்ஸ்ன்னு வந்து என்கிட்ட சொல்கிறப்ப, நீங்கள் ஏன் இதை பற்றி பேசணும்னு அவசியம் கிடையாது, ஒரு படம் எடுத்துட்டீங்க அதோட விட்டுருங்க, எதுக்கு நீங்கள் தொடர்ந்து இதை பற்றி பேசிகிட்டே இருக்கணும், இதை பற்றி பேசிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல உங்களுக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பேஸ் கிடச்சிருக்கு, நீங்கள் நல்ல கமர்ஷியல்ஸ் படம் எடுத்துகிட்டு போகலாம், அதுக்கு நிறைய நல்ல சம்பளமும் கிடைக்குது, நிறைய ஆக்டர்ஸ் வந்து என் கூட நடிக்கிறது, என்னுடைய திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு பெரிய ஆர்வமாகவும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அப்போ என்னை எது தடுக்குதுன்றதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நான் ஏன் இந்த சினிமா மட்டும்தான் எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்? ஏன் இந்த சினிமா எடுக்கிறதுனால எனக்கு வந்து பெரிய அளவில் வந்து பணம் வந்து திருப்பி கிடைக்குதா? இல்லை இந்த மாதிரியான தயாரிப்பு நிறுவனங்கள், இப்போ என்னுடைய தயாரிப்பில் வந்த படங்கள் எல்லாமே வந்து படம் நல்ல படம் தான், ஆனால் வந்து போட்ட காசை நான் திருப்பி எடுத்தேன்னா ஒரு சிக்கல் இருக்குது. ஆனால் நான் டிரெக்ட் பண்ணுறது மூலமாக எனக்கு அதில் வர வருமானத்தை நான் என்ன பண்ணேன்னா இதில் வந்து ஓரளவுக்கு வந்து ரெக்கவர் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து நஷ்டன்றது வந்து ஒரு பெருசாக இல்லாமல் ஓரளவுக்கு குறைந்தபட்சம் வந்து ஒரு படம் எடுத்த திருப்தி அப்படின்றது வந்து எனக்கு ஒரு பெரிய போதுமானதாக இருக்குது. ஓகே, ஒரு நல்ல படம் எடுத்தோம் அப்படின்றது தான் வந்து அதோட வேல்யூஸை திருப்பி திருப்பி க்ரியேட் பண்ணிட்டே இருக்கு.